மூன் வாக் திரைப்படத்தோட ஆடியோ லான்ச்சில் தான் நம்ம இருக்கோம் நம்மளோட ஏ ஆர் ரஹ்மான் சார் நினைஞ்சிருக்காங்க வணக்கம் சார் எப்படி இருக்கீங்க வணக்கம் நல்லா இருக்கா எல்லோருக்கும் ஹாப்பி நியூ இயர் தேங்க்யூ ஸோ மச் சார் ஸோ வந்துட்டு உங்கள்கிட்ட கேட்கறதுக்கு எஸ்பெஷலி நிறைய கேள்விகள் இருக்குது ஒரு மியூசிக் டிரெக்டரா யூ ஆல் நோ ஹவு கிரேட் யூ ஆர் ஸோ இந்த படத்தில் வந்துட்டு யூ ஹர் ஆல்சோ ஹர்ட் நீங்கள் நடிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எப்படி நடிச்சிருக்கீங்கன்றதை பற்றி கேட்குறத விட உங்களை எப்படி கன்வின்ஸ் பண்ணாங்க எப்படி ஒத்துக்க வச்சாங்க உங்களோட நடிப்புக்கு நைன்டி செவன் நினச்சிட்டு இருக்காங்க இல்ல சார் அதனால சோ இது ஒரு சின்ன சீன் சின்ன சீன் தான் எப்படி எப்படி பண்ணாங்க அந்த சீன் சொன்ன உடனே ஓகே அந்த சீனை முதல்ல இருந்து சொல்லிட்டு இருக்காரு ஒரு ரெண்டு வருஷம் மாசம் இருந்து கரந்து வரல நீங்க ஓகே சோ ஐ செட் ஓகே வில் டு ஓகே ஓகே சோ 10 முடிச்சிட்டோம் 10 நிமிஷத்துல முடிச்சிட்டீங்களா ஐ திங்க் யூ ஆர் a great சோ ஓகே ஃபைன் சோ நடிப்புக்கு ஓகே சொல்லிட்டீங்க சீனோ பிரில்லியன்ட்டா பெர்ஃபார்ம் பண்ணிட்டீங்க அண்ட் டான்ஸ் சீக்வென்ஸ் ஒரு ஃபுல் பார்ட்ல வந்து நீங்களோட நாங்க கேமியோ பெர்ஃபார்மன்ஸ்ல பாத்துறோம் அழகா வரீங்க கியூட்டா போஸ்ட் பண்ணுவீங்க பட் இதுல வந்துட்டு நீங்க டான்ஸ் ஆடி இருக்கீங்க அப்படினு சொல்லிட்டு ஒரு ரூமர் இதுலயும் அழகா கேமியோ பெர்ஃபார்மன்ஸ் தான் பண்ணி வச்சிருக்கீங்களா நீங்க ஸோ மனோஜ் சார் இந்த இந்த கதையை பற்றி உங்களுக்கு மைண்டில் வந்த ஒரு விஷயம் என்னன்னு சொல்லிங்க வாட் மேட் யூ டேக் அப் திஸ் ப்ராஜெக்ட் அவர் முதல் வந்து என்ன சொன்னார்னா நீங்கள் நீங்கள் பிரபுதேவா ரெண்டு பேரும் சேர்ந்து பல முகாப்லா ஊர்வசி அந்த மேஜிக் திருப்பி நான் கொண்டு வர போகிறேன் ஐ தாட் நோபடி தட் டைம் வந்து ஹி கேம் அவுட் வே இட் அந்த நம்பிக்கை வந்து நான் ரெஸ்பெக்ட் பண்ணி இந்த படமும் ஆண்ட் வந்தீட்ட இந்த படங்கள வந்துட்டு இருக்குற 5 சாங்ஸ் மீ நீங்க வந்துட்டு பாடுறீங்க any particular reason behind that அவர் வருதுபுட்டnar एवरी टाइम सॉन्ग வரும்போது யார யார பாடுறதா அவர் இல்ல நீங்களே பாடுறீங்க சார் ரொம்ப அழகா டப்பு டப்புன்னு பார்த்து சொல்லிடுங்க உங்களோட வார்த்தைகள் எக்ஸ்ட்ரா நீங்கள் நாலு வார்த்தை பேச மாட்டீங்கன்னு நிச்சயம் இத்தனை பேரும் மக்களும் ரொம்ப ஏங்கி எதிர்பார்த்துட்டு இருக்காங்க ஆனால் ஒன் வேர்டில் க்யூட்டாக முடிச்சிடுறீங்க நீங்கள் பட் வந்துட்டு நீங்கள் இந்த ஷூட்டிங் டைம்லலாம் போய் பார்த்தீங்களா ஸோ வந்து பிரபுதேவோட டான்ஸ்லாம் பார்க்கும்போது ஓகே ஃபைன் என்னோட சாங்குக்கு வந்துட்டு பயங்கரமாக டான்ஸ் வச்சு ஜஸ்டிஃபை பண்ணியிருக்காங்க அந்த மாதிரி யூ ஃபெல்ட் யூ சா த ஷூட்டிங் ஏனோ பிரபுதே பத்தி சொல்லுவேன்னா இஸ் a world icon. Yes. You know, follow the world people follow him and uh, pride.

Yes. Or half empty. Mm. I always feel it's half full. Okay, and okay. Otherwise, uh, I try to get hope. I try to get. Our uh, very simple, cute answer, and yes, sir. So, you kaga pongal wishes oningna. I think they would be very happy. Ela orkubi pongal Thank you, sir. Thank you so much.